அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். ஹிந்து மதத்தையும் ஹிந்து மத கோயில்களையும் சீரழிக்க வேண்டும், பக்தர்கள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லும் விதமாக, பயமுறுத்தும் விதமாக இந்த எவனோ போட்ட பெடிகிரிக்கு வாலாட்டுகின்ற நாய்களாக திகழ்கின்ற ஊடகவியலாளர் என்ற போர்வையில் செயல்படுகின்ற சிலரும், அந்த பெடிகிரிக்கு வாலாட்டுகின்ற யூடியூபர்களும் ஹிந்து மதத்தை, ஹிந்து சனாதன தர்மத்தை சீரழித்தே ஆக வேண்டும் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கின்ற வர்க்கத்தினரும், தீக்கா போன்ற போலி நாத்திகவாதிகளும், அந்நிய மதத்திற்கு ஹிந்து மக்களை மாற்றிவிட துடிக்கின்ற மதமாற்ற புரோக்கர் மாமாக்களும் ஏதாவது ஒரு கோயிலை கையில் எடுத்து, அந்த கோயில் வந்துட்டு பிரபலமான போதும் உடனே அந்த கோயிலை கையில் எடுத்து அங்கே கற்பழிப்பு நடந்தது, கொலைகள் நடந்தன, அத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள், இங்கே பாலியல் இந்த பிரச்சனைகள் நடந்தது அப்படின்ட்டு கதை கட்டுவதை நம்ம வந்து நிறைய பார்த்துருக்குறோம். சமீபத்தில் ஈஷாவுக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சு. ஏராளமான கோயில்கள் இவர்களால் நாசமாக போனது தான் உண்மை. ஆனால் அப்படி இந்த கோயில்களை நாசமாக போக வேண்டும் என்று செயல்பட்டால் எவனும் நன்றாக இருந்தாக சரித்திரம் இல்லை. அது நாத்திகத்துக்கு நான் தான் தலைவன் சொல்லக்கூடிய மண்ணிலிருந்து எல்லாருக்கும் அதே கதி தான். இப்போது பெங்களூரில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலா அந்த கோயில் வந்து ரொம்ப உன்னதமான கோயில் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் கோயம்புத்தூரில் என்னுடைய கல்லூரி படிப்பை படித்தேன். என்னுடைய கல்லூரி தோழன் ஒரு படுகாயனத்தை சார்ந்தவர். அவர்களுடைய குலதெய்வம் போல அவங்க கருதக்கூடியது தர்மஸ்தலா. இந்த தர்மஸ்தலா ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு அவ்வளவு சாநித்தியம் சைதன்யம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போனால் அவ்வளவு மன நிம்மதி, கேட்டது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை ஹிந்துக்களுக்கு இருக்கிறது. இதனால அந்த கோயிலில் கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் செய்கிறாங்க.
இதை பிடிக்காத சிலர் யார் அப்படின்னா, இந்த நாத்திகவாதிகள், மதமாற்ற புரோக்கர் மாமா பயலுங்க, யூடியூபர்கள், பெடிகிரிக்கு வாலாட்டக்கூடிய யூடியூபர்கள் நாய்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அந்த தர்மஸ்தலாவில் ஒருத்தன் சொன்னான், நான் அங்கே காவலாளியாக பணிபுரிந்தேன், நானே 80 பேர் அங்கே புதைச்சிருக்கிறேன் அப்படின்னா. இன்னொருத்தன் சொன்னான், தமிழானா என்ன ஒருத்தன், நம்ம அதாவது அந்த அந்த நபர்களுடைய பேரெல்லாம் நம்ம உச்சரிக்கிறதுக்கு நமக்கு கூசுது. கார்த்திகை என்ன ஒருத்தன், ஒரு சேட்டலைட் சேனல். அப்புறம் வந்துட்டு கௌரியா, மதன் கௌரியா என்னமோ ஒருத்தர். இவங்கெல்லாம் 4000 பேருக்கு மேலே அங்கே இது பண்ணியிருக்காங்க. அது ஒரு காடு, அந்த காட்டில் வந்துட்டு நரி ஓநாயெல்லாம் வந்துட்டு பிணங்களை இழுத்து சென்றதை நம்ம பார்த்துருக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. நான் வந்து இந்த சோர்ஸ் வீடியோ பாலிடாக்ஸ் அப்படின்ற சேனல்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். அந்த தம்பி விக்கி என்கின்ற விக்னேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கீழே இந்த வீடியோக்கு கீழே அவருடைய வீடியோவை அவர் வந்து நேரடியாக களப்பணிக்கு போய் கள ஆய்வுக்கு போய் எடுத்த வீடியோ அவர் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அந்த லிங்கையும் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்க. இந்த தர்மஸ்தலாவிற்கு எதிராக குறைக்கின்ற நாய்கள், குறைக்கின்ற பெடிகிரிக்கு வாலாட்டுகின்ற பிராணிகள் யாரெல்லாம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி ஒன்னா சேர்ந்து உள்ள விட்டாங்க.
தர்மஸ்தலா டெம்பிள் டவுன் இருக்கு இல்லையா?
தோண்ட தோண்ட எலும்புகள், மண்டை ஓடு.
400 பேரா இல்ல 4000 பேரா? கருத்து சுதந்திரத்து கழுத்தை நெரிக்கிற மாதிரியா இது தர்மஸ்தலா இல்ல,
1000 லிங்க் ரிமூவ் பண்றாங்க.
அதர்மஸ்தலா அப்படின்னு சொல்ல தூண்டுற.
தர்மஸ்தலா அப்படின்னு ஒரு சிவன் கோயில். அந்த கோயில்ல
ஆக நம்முடைய இந்த கோயிலை சீரழிப்பதற்காக ஒரு வழக்கு ஒன்று போடப்படுகிறது. அந்த வழக்கில் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு இப்படி நான் 80 பேரை புதைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே புதைக்கப்பட்ட இடங்களெல்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை. கடைசியில் அந்த ஆள் வந்துட்டு எனக்கு மனசாட்சி உறுத்துது, அதனால நான் ஒரு சாட்சியை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டை ஓடு கொண்டு கொடுக்குறாரு. அந்த மண்டை ஓடு வந்துட்டு அந்த கர்நாடகத்தில் உள்ளதே இல்லை அப்படிங்கிறது தான் வேடிக்கையான வினோதம்.
இந்த தர்மஸ்தலா ஒரு பெண்மணி வந்துட்டு இது பண்ணுறாங்க. அவங்களுடைய மகள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக போனாங்க. அந்த கோயிலுக்கு போகும்போது காணாமல் போய்விடுகின்றார். அந்த பெண்ணை வந்துட்டு இவங்க இது பண்ணி கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அனன்யா பட்டா என்னமோ அந்த பேர், எனக்கு பேர் சரியா ஞாபகம் இல்லை, தம்பியுடைய வீடியோவில் இருக்கு பாருங்க, சொல்லி அந்த இதை பிரபலப்படுத்தி கோர்ட் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, தற்சமயம் நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க, என்ன சென்சிட்டிவ் இஷ்யூவாக இருக்கிறதுனால கொஞ்சம் உண்மை தெரியும் வரைக்கும் கொஞ்சம் அது விசாரணை நடைபெற வரைக்கும் அந்த அமைதி அப்படின்றது கொஞ்சம் காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து ஒரு இது பண்ணுறது. அங்கே விசாரணை நடக்கிறது. விசாரணையில் இவர்கள் கண்டுபிடித்ததெல்லாம் மண்ணு தான். என்ன மண்ணு? அதே மண்ணு தான், அதே மண்ணு தான். ஆக இவர்களுடைய நோக்கம் ஹிந்து கோயில்கள் எந்த கோயிலெல்லாம் கூட்டமாக இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு பொருளியை கிளப்ப வேண்டியது, அந்த கோயிலுடைய அந்த மக்கள் ஆர்வத்தை, பக்தர்களுடைய ஆர்வத்தை குறைக்க வேண்டியது, அந்த கோயிலுக்கு போக விடாமல் செய்வது இவர்களுடைய நோக்கம். ப்ராஜெக்ட் மரியா அப்படின்ட்டு நம்ம முன்னாலேயே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த இதில் கோயில்களை மூடுவது, கோயில்களை எல்லாம் ஹிந்து அவன் ஆராசான்ட்டு ஒரு பெடிகிரிக்கு வாலாட்டுறது ஒன்று துள்ளிட்டு இருக்குமே, சனாதனம் இருக்கும் வரை நீ வேசி மகன், ஒரு துண்டு ஒரு அங்குல சிலை இருக்கும் வரை இந்த பூமி இந்த இந்தியா வந்து உருப்படாது அப்படி இப்படின்லாம் பேசுவானே, அந்த மாதிரியான மதமாற்ற புரோக்கர். இவர்களுடைய நோக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த உருவ வழிபாட்டை அழித்து விட வேண்டும். அப்படி அழித்துவிட்டு பிற அந்நிய மதங்களை இங்கே கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதான் இவர்களுடைய நோக்கமாக திகழ்கிறது. அதன் பிறகு தர்மஸ்தலாவில் இப்போ அந்த இதெல்லாம் விசாரணை எல்லாம் முடிஞ்சு இனிமேல் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னா, இந்த இவ்வளோ நேரம் நான் ஆரம்பத்தில் காண்பித்த அந்த வாடகை வாய்கள், பெடிகிரிக்கு வாலாட்டும் பிராணிகள், மதமாற்ற புரோக்கர் பயல்கள் எவனுமே இதை பற்றி பேசலை. ஆக ஒரு கோயிலுடைய புண்ணியத்தை சிதைப்பதிலே, அந்த கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதிலே இந்த தீகா போன்ற அமைப்புகள், இந்த நாத்திக அமைப்புகள் என்று சொல்லக்கூடியவர்கள், மதமாற்ற மாமா புரோக்கர் பயல்கள் எவ்வளவு தீவிரமாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு எதிராக நாம் தான் போராடி நம்முடைய தர்மத்தை தற்காத்து கொள்ள வேண்டும். எவனாவது சனாதன தர்மத்தை வேற இருப்பேன் அப்படின்னு சொன்னவன் அந்த கும்பல்ல இருந்து எவனாவது என் வீட்டுக்கு ஓட்டு கேட்க வந்தா அவனுக்கு செருப்படி உண்டு. இதே போல ஒவ்வொருவரும் உங்களுடைய மதம், உங்களுடைய தாயை ஒருத்த வேசி அப்படின்னு திட்டினா உங்களுக்கு எந்த விதமான உணர்வு வருமோ அதே உணர்ச்சியை இந்த தேர்தலில் நீங்கள் காட்டுங்கள். தேர்தலில் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அடி சம்மட்டி அடியாக இருக்க வேண்டும். இந்த சம்மட்டி அடி ஹிந்து மதத்தை இழிவாக எவனும் பேசுவதற்கு தயங்கக்கூடிய அடியாக இருக்க வேண்டும். அந்த அடி வன்முறையாக அடியாக அல்ல, அந்த அடி தேர்தலில் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ஒரு ஓட்டாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு டெபாசிட் கிடைக்காத அளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் டெபாசிட் கிடைக்கிற மாதிரி செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தர்மத்தை எவனும் காப்பாற்ற முடியாது. நான் எங்கேயோ பேசினவன் நாளை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு நீ வந்துட்டு ஒரு சூத்திர, நீ வந்துட்டு ஒரு வேசி மகன், உன்னை இந்து தர்மம் எப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி உங்களை வேசி மகன், உங்கள் தாயாரையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் உங்களுடைய மதத்தையும் நீங்கள் வணங்கு இறைவனையும் ஈசனையும் தெய்வங்களையும் அவ்வளவு மோசமாக பேசுவான். இவன்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்து விடாதீர்கள் என்ற வேண்டுகோளை வைத்து தர்மஸ்தலாவை நாம் இன்னும் புனிதப்படுத்துவோம். தர்மஸ்தலாவின் புகழை இந்த உலகறிய செய்வோம். தர்மஸ்தலாவிற்கான அந்த புண்ணிய யாத்திரையை அடிக்கடி மேற்கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம். தம்பி விக்னேஷ் பாலிடாக்ஸ் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.